இன்றும் நம் குடும்பத்தை, நமக்கு கொடுத்திருக்கிற நண்பர்களை, இன்னும் தேவையுள்ளவர்களை, இவர்களையெல்லாம் தேடி வரும்படி செய்வார். அவர்களுக்கு நாம் ஆண்டவருடைய வார்த்தை பகிர்ந்து கொடுக்கும் பொழுது, அவர் வார்த்தை சரியா அவர்களுக்கு ஜெபிக்கும் பொழுது சரியாக வரும். அந்த நாள் ஆரம்பத்திலே நீங்க ஆண்டவருடைய வார்த்தை பெற்று ஜெப வேளையில ஆண்டவர் உணர்த்துவார். இன்னைக்கு உன் மனைவியினிடம் இதை போய் சொல், உன் பிள்ளையினிடம் இதை போய் சொல், உன் நண்பரிடம் இதை போய் சொல் என்று அவர்களுக்கு காட்டி நிறைய முறை எங்களுக்கே வெளிப்படுத்தி இருக்கிறார். அவங்க ஆச்சரியப்படுவாங்க, எப்படி எனக்கு தேவையான இந்த வார்த்தையை நீங்க சொன்னீங்க, எப்படி இந்த நிலை இருக்குதுன்னே உங்களுக்கு தெரியும், நான் யார்ட்டையுமே சொல்லலையே என்று. காலையில் அப்படிப்பட்ட வெளிப்பாடுகளை ஜெப வேளையில் அமர்ந்து நீங்க பெற்றுக்கொள்ளும் பொழுது, இது எப்போ வருது? நம்ம பத்தியே தன்னலமாக நினைக்காம மற்றவங்களை பத்தி விரும்பி அவர்கள் ஆத்மா ரட்சிக்கப்படணும் சுவாமி, அவங்க பாரம் எல்லாம் குறையணும் சுவாமி, ஆத்ம பாரம் இருக்கும் பொழுதுதான் நமக்கு வருகிறது. உங்களை பத்தியே யோசித்து நீங்க கேட்டுக்கிட்டே இருந்தா வெறும் நமக்கு தான் ஆசீர்வாதம் வந்து சேருகிறது. அதையும் அவர் கொடுக்கிறார், இரக்கமா கொடுக்கிறார். ஆனா மற்றவங்களை பத்தி நாம் பாரப்பட்டு ஜெபிக்கும் பொழுது அப்பொழுதுதான் நீங்கள் ஒளியாய் இருக்கிறீங்க, ஒரு உடன்படிக்கையாய் இந்த உலகத்துக்கு இருக்க முடியும். பிரியமானவர்களே, அவர்களுக்கு ஒரு வெளிச்சத்தை நீங்க கொண்டாடுறீங்க. ஆண்டவர் பாரப்பட்டு அவர் இருதயத்தை உங்களுக்கு பங்கு கொள்வார். அவர் என்ன நினைக்கிறாரோ அவரை பத்தி, அவர் என்ன பதில் வச்சிருக்கிறாரோ, அவர் என்ன நம்ம செய்யணும் புதுசா. எவ்வளோ நாட்கள் நம்ம பிள்ளைங்க வழி விலகி செல்லலாம், ஆனால் அதற்கு நம்ம என்ன கரெக்டாக செய்யணும் என்று ஆண்டவர் உணர்த்துவார். அது நமக்கு வித்தியாசமா இருக்கும். ஆனால் இதை செய், நான் உன் பிள்ளையை நினைத்து நான் ரட்சிக்கிறேன், நான் காப்பாற்றுகிறேன் என்று சொல்வார். இப்படி ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதமா இருக்கும்படி ஆண்டவர் நமக்கு வெளிப்பாடுகளை தருகிறார். அதை போய் நம்ம செய்யணும். தன்னலமா யோசிக்காம மற்றவங்களோட நேரத்தை செலவிடணும். முதல்ல நம்ம குடும்பத்தோட நேரத்தை செலவிடணும். நம்ம கூட சபையில் உள்ளவர்கள், ஊழியத்தில் உள்ளவர்களுக்கு அவர்களை கட்டும்படி நம்ம நேரத்தை செலவிடணும். எங்கெங்கு துன்பப்படுகிறார்களோ அவர்களுக்கு உதவி செய்யும்படி நோக்கம் இருக்கணும். இப்படி நாம் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க நோக்கத்தை பெற்றுக்கொள்வோம் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் நமக்கு வரங்களை கொடுத்திருக்கிறார், அபிஷேகத்தை கொடுத்திருக்கிறார், அதையும் பயன்படுத்துங்க. அதை நாம் பயன்படுத்தி அழுகி விடாதபடி செய்து, நம்மை விட்டு விலகாதபடி செய்து, நமக்கு கொடுத்திருக்கிற அபிஷேகத்தை மற்றவங்களுக்கு ஜெபம் பண்ணி நீங்கள் பயன்படுத்துங்க. ஆண்டவர் அந்த ஜெபத்தை கேட்டு அவர்களை விடுதலை செய்வார். அவங்களுக்கு ஒரு பெரிய இளைப்பாறுதலை கொண்டு வருவார். உங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். அதுதான் நமக்கு திருப்தி கொண்டு வருகிறது. ஒரு நாளில் ஆண்டவரே என்னை பயன்படுத்தி ஒருவரை ஆசீர்வச்சிருக்கிறீர் சுவாமி, அவங்க முகத்துல ஒரு சந்தோஷத்தை கொண்டு வந்திருக்கிறீர் சுவாமி, நன்றி நன்றி என்று வெளிச்சமா என்னை வச்சதுக்கு நன்றி அப்பா இல்லைன்னா அப்படியே துருவுற்று இருள் தான் எனக்கு உள்ள வரும். இந்த அபிஷேகத்தை காத்துக்கொள்ள செய்தீர். இந்த அபிஷேகம் எப்போ காத்துக்கொள்ள முடியுது? வெளியே கொடுக்கும் பொழுது தான் காக்கப்படுகிறது. உங்களுக்குள்ளேயே வச்சிருக்க கூடாது. அப்போ அப்படியே அழுகி போய் விடுகிறது. பரிசுத்தாவியானவர் இருக்க விரும்ப மாட்டார். நம்ம கொடுத்து கொண்டே இருக்கும்படி ஆண்டவர் ஏவி கொண்டே இருப்பார். நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீங்க. ஆண்டவர் உங்களுக்கு பணியை கொடுத்திருப்பார். அந்த பணியில நீங்கள் எப்படி மற்றவங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கணும் என்று உங்கள் திறன்களை எல்லாம், திறமைகளை எல்லாம், ஆற்றலை எல்லாம், உங்கள் தாலந்துகளை எல்லாம் பெருக்கி கொள்ளும்படி, நம் அறிவை பெருக்கி கொள்ளும்படி இந்த உலகத்துல செயல்படணும். சில பேர் கேட்பாங்க, ஆண்டவரை பின்பற்றவங்கெல்லாம் ரொம்ப சோம்பேறிகளா இருப்பாங்க. ஆண்டவர் பார்த்து பாருங்க, அவர் எனக்கா எல்லாத்தையும் செய்றேன்னு சொல்லிட்டார். சங்கீதம் 138:8ங்க, அதையே சொல்லிடுவாங்க பெருசா. ஆண்டவரே எனக்கு ஒரு கம்பெனி வேணும், அடுத்த வாரம் எனக்கு ஒரு கம்பெனியை தாரோம் என்று மேலே அப்படி நோக்கி பார்ப்பாங்க. நம்ம கம்பெனி மேலேருந்து கீழே விழுற மாதிரி. அதற்கு உழைக்கணும், அதுக்கு வேலை செய்யணும், அந்த கம்பெனியை ஸ்தாபிக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்யணும்ன்ட்டு நம்ம ரிசர்ச் பண்ணி பார்க்கணும். எத்தனையோ பேர் இந்த உலகத்திலே அப்படி செய்யும் பொழுது ஆண்டவருக்காக நம்ம செய்வதில் அவர் நோக்கம் கொடுக்கும்போது அதை நிறைவேற்றுவதில் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதற்கு உழைக்கணும், அதில் அருமையை நாம் கொண்டு வரணும். அவர்களோடு நாம் அருமையாய் ஆண்டவருக்கு செய்து முடிக்கணும் என்று தாவீது அப்படி உணர்ந்தாரே. அப்பா உமக்கு கட்டும் இந்த ஆலயம் சிறந்ததாக இருக்கணும் சுவாமி என்று அவர் விரும்பினார். அப்படி நாம் செய்யும் செயல்களும் ஆண்டவர் நமக்கு கொடுத்த பணியிலும் இருக்கும் பொழுது கனப்படுத்தி ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து விருத்தி அடையும்படி செய்வார், செழிக்கும்படி செய்வார். அப்படிப்பட்ட உள்ளம் இருந்தால் போதும். அப்படிப்பட்ட உழைப்பு செய்ய கால் முன் வைக்கும் பொழுது கதவுகள் திறக்கும், கிருபை கிரியை செய்யும். பிரியமானவர்களே, ஆண்டவர் விரும்பி உங்கள் மூலம் கிரியை செய்வார். உங்களை இந்த உலகத்தில் சமுதாயத்தில் வெளிச்சமாக இருக்கும்படி செய்வார். நான் விசுவாசிக்கிறேன், ஆண்டவர் நிச்சயமாய் உங்களை வெளிச்சமாக வைத்து பயன்படுத்துவார் என்று.